வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே மணமகள் பெயர் பொன்னி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையிலேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய ராசின்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்ம ராசி இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்துட்டு மாதம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கு இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட பிடிக்காமல் இவங்க வந்துட்டு இன்னைக்கு தனிமையில் தான் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இன்னைக்கு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அந்த பொம்பளை வந்துட்டு இப்போதைக்கு எட்டாவது வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க ஆனால் இப்பவே பொன் தன்னுடைய பொண்ணுக்காக இவங்க இருபது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாம விவசாய நிலம் வந்துட்டு ரெண்டு ஏக்கர் வந்துட்டு தனக்கு சொந்தமான நிலம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வேலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் வந்துட்டு தன்னுடைய குழந்தையையும் தன்னையும் கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆந்துணம் தேவைப்படுறதுனால இன்னைக்கு இவங்க மறு திருமணம் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் வந்துட்டு பெருசா படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல ஆனா தன்னமரியே ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல ஆண் மகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்க இருக்கிறாங்க குறிப்பாக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு இவங்க இன்னைக்கு தனியாக வாழ்கிறதுனால வீட்டுடைய மாப்பிளையாக வந்துவிட்டாலும் டபுள் ஓகேங்கிற மாதிரியே சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் மற்றும் வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சிவிட்டிங்க

இவங்க லிவிங் டு கெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் தனக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஆதரவாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க